என்ன கேள்வி கேட்டீங்க?
கேளுங்க, என்ன கேளுங்க, கேளுங்க.
சார், இன்னைக்கு டெல்லி பயணம் மேற்கொண்ட செங்கோட்டையன் அவர்கள் வந்து மத்திய உள்துறை அமைச்சர், நிதி அமைச்சரை சந்திச்சுட்டு வந்திருக்கிறாரு.
Sengottaiyan டெல்லி போயிட்டு அமித்ஷாவையும் நிர்மலா சீதாராமன் பார்த்துட்டு
AIADMK இயக்கம் ஒன்றிணைய வேண்டும் என்ற எங்களுடைய கருத்துக்களை வந்து அவர்களிடத்துல வலியுறுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார் சார்.
பேட்டி கொடுத்திருக்காரு. மாண்புமிகு அருமை அண்ணன் செங்கோட்டையன் அவருடைய எண்ணம் செயல் வெற்றியடையவே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இது சம்பந்தமா ஒருங்கிணைப்பு சம்பந்தமா யாரோ உங்ககிட்ட பேசினாங்க சார்? இது வரைக்கும் பேசியிருக்காங்களா சார்?
யாரு?
இல்ல, ஒருங்கிணைப்பு சம்பந்தமா செங்கோட்டையன் முன்னிறுத்த கருத்தை யாரோ அவங்ககிட்ட பேசியிருக்காங்களா
செங்கோட்டையன் பேசியிருக்கிறார்.
சார்?
கொஞ்சம் வேலை விடுங்க. ஆ
சார், இன்னைக்கு தம்பிதுரை தம்பிதுரை அவர்கள் பேட்டி கொடுத்திருக்கிறாரு.
செங்கோட்டையனை சந்தித்து
AIADMK பொதுச் செயலாளர் edappadi palaniswami பொதுக்குழுவினுடைய முடிவுகளின்படி தான் செயல்படுறாரு, எங்களை யாரையும் வந்து கட்டுப்படுத்தல அப்படிங்கிற மாதிரி ஒரு
சரி,
கட்சியில சீனியரும் இல்லை, தலைமையும் இல்லை.
தலைமையும் இல்லை. அது வந்து இப்ப கட்சியை விட்டு அவர் அந்த பொறுப்புகளிலிருந்து நீக்கம் செய்தது கூட வந்து அந்த பொதுச் செயலாளரின் ஒரு கடமையை தான் அவர் செஞ்சிருக்கிறது மாதிரி அவர் சொல்லியிருக்கார்.
யாரு?
தம்பி
அது தம்பித்துரை கருத்துக்கு நான் பதில் சொல்ல விரும்பவில்லை.
தம்பித்துறை மூத்த அமைச்சர்
சார், இன்னைக்கு துணை குடியரசுத் தலைவர் தேர்தலில்
சார், நீங்க போய் செங்கோட்டையனோட
நிறைய இடத்துல வந்து பிரதிபலிச்சிருக்குண்ணே. ஒருங்கிணைப்புங்கிற கருத்து வந்து நிறைய இடத்துல பிரதிபலிச்சிருக்கு.
ஆமாம், யார் கருத்து?
அதை பத்தி உங்களோட கருத்து? அதான் நீங்க ஏற்கனவே சொன்னீங்களே, ஒருங்கிணைச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி சொன்னீங்க.
நான் அந்த கிட்டத்தட்ட மூன்று வருட காலமாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன், கட்சி இணைந்தால்தான் வெற்றி பெற முடியும் என்று. இந்த முன்முயற்சியாக மாண்புமிகு அருமை அண்ணன் செங்கோட்டையன் எடுத்திருக்கிறார். அவருடைய முயற்சி வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார் செங்கோட்டையனை போய் நீங்க எப்ப சார் மீட் பண்ண போறீங்க?
சார் சார் எப்ப சார் சந்திக்க போறீங்க
செங்கோட்டையனை.
உங்கள்கிட்ட சொல்லித்தான் போவேன்.
சார்
இன்றைக்கு மாலை துணை ஜனாதிபதியாக பதவியேற்க இருக்கின்ற அருமை அண்ணன் திரு சி ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் மிகவும் நல்லவர், கண்ணியமானவர், அனைத்து மக்களிடம் அன்பாக பண்பாக பழகக்கூடிய பெருந்தகை என்பதனை எனக்கு நல்லாவும் அவருக்கு எனக்கு நல்லா புரிந்திருக்கு. அவர் பெயர் அறிவிக்கப்பட்டவுடனே நான் அவருக்கு வாழ்த்து தெரிவித்து விட்டேன். ஆனால் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஒருங்கிணைப்பு குழுவினுடைய உறுப்பினராக இருக்கின்ற நாடாளுமன்ற மாநில உறுப்பினர் dharmar அவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள்.
சார் இது வந்து கூட்டணிக்கான மீண்டும் ஒரு சமிக்கையா? தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறி இருக்கிறீங்க. இந்த நேரத்தில் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளருக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கிறீங்க.
சார், நயினார் நாகேந்திரன் திரும்ப
சார்? சார் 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 திரும்பி ஒருங்கிணைந்தா திரும்பி வந்து தேசிய தேசிய ஜனநாயக கூட்டணி போக வாய்ப்பு இருக்கா சார்?
வாங்க,
சார், AIADMK ஒருங்கிணைந்தா மீண்டும் வந்து தேசிய ஜனதா கூட்டணி போக வாய்ப்பு இருக்கா சார்?
நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லா இருங்க. நீங்கள் கொஞ்சம் வேலை விடுங்க.
சார் நயினார் நாகேந்திரன் அவர் கூப்பிட்டாருன்னா, நீங்க கூப்பிட்டீங்கன்னா அவர் உங்களை வந்து சந்திக்கிறேன்னு சொல்லியிருக்காரு சார் நயினார்
யாரு?
நான் நயினார் நாகேந்திரன்.
நாகேந்திரன்.
சரி, அவர் நல்ல என் நம்பர், அவருக்கு ஃபோன் நம்பர் எனக்கு அவர்கிட்ட இருக்குது, அவர் பேசட்டேன். வாங்க.